காஞ்சிபுரம் குருசேகரம் சிஎஸ்ஐ கிறிஸ்தவ ஆலய 103வது ஆலய ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள அரசு மருத்துவமனை எதிரில் 100 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த தென்னிந்திய திருச்சபை சென்னை பேராயம் சிஎஸ்ஐ கிறிஸ்துநாத ஆலயம் உள்ளது. இங்கு 20,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருப்பலியில் கலந்து கொண்டு 103வது ஆலய ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் திருச்சபையானது நூற்றாண்டை கடந்து ஆண்டு விழா திருவிருந்து நன்றி வழிபாட்டோடு துவங்கி சிறப்பு திருப்பலியும் நடைபெற்றது. ஒருங்கிணைந்த திருவிருந்து வழிபாடு, கலை நிகழ்ச்சி, ஐக்கிய விருந்து உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சியுடன் நடைபெற்றது. விழாவிற்கு திருச்சபை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடினர். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக இறை செய்தி டாக்டர் வி. ராஜி, சிஎஸ்ஐ சென்னை பேராலய கல்வி அதிகாரி கலந்து கொண்டு விழா சிறப்பித்தார். விழாவிற்கான ஏற்பாடு சேகர செயலாளர் லாட்சன் சாமுவேல் ஆயர் மற்றும் சேகர தலைவர் டேவிட் தினகரன், சேகர பொருளாளர் ஷீபா சுகிர்தவதி மற்றும் சபை ஊழியர்கள், நற்செய்தி பணியாளர்கள், சேகர குரு உறுப்பினர்கள், ஐக்கிய சங்க பொறுப்பாளர்கள், இறைமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை